எனக்கு மிகவும் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை உங்களை பார்த்து அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களை மங்களகரமாய் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. கர்த்தர் நாளை ஆசீர்வதித்து நடத்தும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் ரெண்டு ஏழு சொல்லுகிறது, இந்த பெரிய வனாந்தர வழியாய் நீ நடந்து வருகிறதை கர்த்தர் அறிவார். இந்த நாட்களிலே நீ இந்த வனாந்தர வழியாய் நீ கஷ்டப்பட்டு நடந்து வந்ததை கர்த்தர் அறிவார். கடந்த பதினோரு மாதங்கள், இந்த பன்னிரெண்டாவது மாதத்திலும் நீ தத்தளித்து போராடி கொண்டு வருகிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை பிரதர் என்னை வெளியே பார்க்குறவங்க சொல்லுவாங்க, இவங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுது, இவங்களுக்கு என்ன வேதனை இருக்க போகுதுன்னு. ஆனால் என் இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும் என்று சொல்லுகிறபடி எனக்கு மாத்திரம்தான் பிரதர் தெரியும் என்று சொல்லி நீங்கள் சொல்லி கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் எல்லாவற்றையும் அறிந்தவர், நிச்சயம் நீ நடந்து வருகிறதை நான் கவனித்து பார்த்து கொண்டே இருக்கிறேன். அவர் நிச்சயம் உங்களை சுமந்து கொண்டு வர அவர் போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, வனாந்தரத்தில் என்ன ஆசீர்வாதத்தை உங்களுக்காக வைத்திருக்கிறார் தெரியுமா? ஏசாயா நாற்பத்தி மூணு பத்தொன்பது சொல்லுகிறது, வனாந்தரத்தில் வழியை உங்களுக்கு வைத்திருக்கிறார். யாருக்கும் தெரியாத வழி உங்களுக்கு தெரியும், யாருக்கும் தெரியாத நன்மை உங்களுக்கு தெரியும், யாருக்கும் தெரியாத ஆசீர்வாதம் உங்களுக்கு தெரியும், யாருக்கும் தெரியாத உயர்வு உங்களுக்கு தெரியும், யாருக்கும் தெரியாத நல்ல மங்களகரமான காரியங்கள் உங்கள் கண்களுக்கு மாத்திரம் கர்த்தர் காண்பிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். நீங்கள் அனாதைகள் அல்ல, நீங்கள் அழ வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. காரணம் என்ன? பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் இன்னும் வனாந்தர வழியில் உங்களோடு கூட நடந்து வருகிறார். நீங்கள் அலைந்து திரிவதில்லை. நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி உயர்த்தும், தடைகளெல்லாம் நீங்கட்டும், ஆச்சரியமாய் நடத்தும். விரும்புகிற காரியத்தை கர்த்தர் கரங்களை கொடுத்து ஆசீர்வதியும். உன் பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிற எல்லா இருளும் இப்பொழுது வெளிச்சமாய் மாறட்டும். அப்பா, பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். தேவ தயவு என் பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும். ஆண்டவரே, இந்த நாட்களில் உடைய பிள்ளைகள் போகிற ஒவ்வொரு காரியங்கள், பிரயாணங்கள் எல்லாவற்றிலும் உடைய கரம் இருக்கட்டும். ஆண்டவரே, உடனிருந்து நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless.